Hi my dear friends. ஆக்சுவலாக மேரேஜ், அதாவது மேரேஜ்னு சொல்லக்கூடாது, திருமண நாள் வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி நன்றி. நிறைய கமெண்ட்ஸ், அழகான கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, அதுக்கும் நன்றி. நிறைய நிறைய வாழ்த்துக்கள் வந்திருக்குது, அதுக்காகவும் நன்றி. இப்போ ஆக்சுவலாக வந்து கல்யாண நாளுக்கு இந்த அம்மாவுக்கு எதுவுமே கிஃப்ட்டு வாங்கி தரல. அதனால் வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு வாங்கலான்னு பார்த்தா அது ஒரு பிரச்சனையில் போய் முடிஞ்சிட போகுதுன்னு சொல்லி இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த அம்மாவுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கியிருந்திருக்கேன். பார்க்கலாங்களா? வாங்க. ஆக்சுவலாக கிஃப்ட் என்னன்றது இப்போ பாருங்கள். அவங்களுக்கு தெரியாமல் தான் இதை வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து என்னோடய ஃபேவரட்டான சார். ஸோ அதனால் பாருங்கள், இந்த ஃபோன் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். எல்லாரும் வந்துருவோம், கூப்பிட்டு அவளே பிரிக்க வைப்போம் அது என்னன்னு. ஷானு
என்னடா
வாங்க வாங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது பார்ப்போம்.
வாங்கி கொடுத்து கல்யாண நாளைக்கே வாங்கி தரல. ஒரு சண்டே போர்க்காலம் பண்ணி ஒரு கேக் கூட வெட்டாமல் ஓடிட்டேன். இப்போ வந்து கிஃப்டா பார்க்கலாம், அது என்னன்றது பார்த்துடலாமா? வாங்க
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ உங்களுக்காக. இது ஆக்சுவலாக இது என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?
பார்க்கலாமா? பிரிச்சு
இது என்ன தெரியுதா? ஏதாவது பார்த்தா எப்படி தெரியுது?
தூக்கு கேமராவை, அவங்களுக்கும் தெரியணும்ல. ஒரு வீடியோ கூட எடுக்க தெரில.
தூக்குன்னா நான் ஏன்
உண்மையாகவே எனக்கு டப்பாலாம் பிரிக்க தெரியாது, சர்ப்ரைஸ்லாம் பண்ண தெரியாது மக்களே. எனக்கு பிடிக்காததெல்லாம் எது இருந்தாலும்.
அப்புறம் எதுக்கு கேக் வெட்ட சொல்கிறீங்க?
கேக்கு வெட்டணுமா இல்லையா?
ஆக்சுவலாக கேக்கு வெட்டணும் தான்.
நீ கட் பண்ணி பேக் கேமரால போ,
என்ன பண்ணுறது மேடம்? என்ன பண்ணுறீங்கிறீங்க?
பார்க்கலாம். நீ தான் வாங்கின்னு வந்திருக்கிறேன்னு. ஏன்னா
இது என்னன்னு இன்னமும் தெரியலையா உனக்கு?
ஏய் என்னடா இது வரமாட்டேங்குது, குலாப் ஜாம் டப்பா மாரி இருக்குது.
குலோப் ஜாமுன் டம்மனா? அடி பாவி,
ஏய் ஐஃபோன்.
இது உண்மையாகவே என்ன ஃபோன் தெரியுதா?
ஏ என்னடா உடம்பு சரியில்லைன்னா 1 கிலோ ஆப்பிள் எத்தனானா வாங்கின்னு வந்து தர மாட்டேன்ட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் வாங்கின்னு வந்திருக்கிறேன் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு ஐஃபோனே பிடிக்காதே.
அடி பாவி, இது தெரியாம நான் வேற உனக்கு சர்ப்ரைஸ் வேற பண்ணுறேன்னு வாங்கின்னு வந்துட்டேன்டி.
ஏய் எனக்கு ஐஃபோனே பிடிக்காதுடா. ஏன்னா இதில் நிறைய ஆப்லாம் இருக்காது. மக்களை சூப்பராக இருக்குதா? ஆனிவர்சரி கிஃப்ட்டு பார்த்துக்குங்க. ஓப்போ நோ நோ, அதை தள்ளி விட்டு ஆப்பிள்.
ஓப்போவா? அடிப்பா.
வாவுல
சூப்பராக இருக்குது. எல்லோ கலர் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுலேருந்தே வந்து வீவா வந்து ஐஃபோன் வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். வாங்க முடியல. சரி, எனக்கு தெரியாமல் அவரே போய் நேற்று வாங்கி வந்திருக்கிறாரு. எனக்கு பிடிக்காது. எனக்கு இப்போ தான் ஒரு இஎம்ஐயில் ஒரு ஃபோன் வாங்கினேன் தெரியும்ல உங்களுக்கு, ரெட்மின்ற ஃபோனு. அதில் தான் நான் யூடியூப் சேனலை ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ மறுபடியும் போய் ஐஃபோன் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறாரு. இதையுமே இஎம்ஐயில் தான் வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போ போக போக தான் தெரியும். ஏன்னா ஆனிவர்சரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபம் வந்தது, கோவம் வந்துச்சு எனக்கு. சாப்பாடுக்காக ஃப்ரைட் ரைஸுக்காக வந்து வாங்கி கொடுத்தா கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ரைஸ் தூக்கி வச்சுட்டு வந்துட்டார். நான் என்ன பண்ணேன், கோவத்தில் அந்த குப்பையில் தூக்கி போட்டேன் பாருங்க. அந்த ஃபுல்லாக பிரித்து நாய்க்கு போட்டு வந்துட்டேன். மனுஷன் தான் சாப்பிடல, நாயாச்சும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ
அதுக்கு நல்ல மனுஷனுக்காவது குத்துருக்கலாம்.
நல்லா இருக்குதான்னு பாருங்கள். ஓ, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா சரவணா ஸ்டோர் தான் போகிறோம். சரவணா ஸ்டோர் எதுக்காக போகிறோன்னா, அங்கே போய் நான் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்க போதேன் எனக்கு. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிளம்பிட்டோம். இப்போது என்ன தான் வாங்கி கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வாட்டி போய் கூட்டிகிட்டு போயிட்டு ஏமாந்த கேமாந்தன்னா நல்லா அங்கேயே நின்று அசிங்கமாக கேட்டு வந்துருப்பார். சரி, அப்படிலாம் கேட்க மாட்டேன், சும்மா சொன்னேன். கேட்டாலும் விட்டுருமா எனக்கு அங்கேயே போ.
புருஷங்காரனை அசிங்கமாக கேட்குறாங்க.
சும்மா சொன்னேன். சரி ஓகே போகலாமா?
எந்தெந்த பொண்டாட்டி புருஷங்காரனை அசிங்க அசிங்கமாக திட்டுவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் போகலாமா?
போலாம்.
வந்துட்டோம் சரவணா ஸ்டோர். ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது. என்ன கிஃப்ட் வாங்கி தருதுன்னு பார்க்கலாம்.
ஏய், ஜெயச்சந்திரனோட பாட்டு, ஜெயச்சந்திரனோட பாட்டு
ஆ சரி, ஏதோ ஒன்று. ஆனால் மொத்தத்தில் ஜொலிக்கு வாங்கி தர போகிறல, அதனால ஜொலிக்குதுன்னு சொல்லிட்டு பாடுறேன் நான்.
சரிங்க.
ஆஹா ஆஹா, என்ன காற்று சொல்லிட்டே வரணுமா நடக்கட்டுமா? சரி, எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசை எனக்கு. இப்போதைக்கு பெரிய பட்ஜெட்லாம் கிடையாது வாங்குற அளவுக்கு. ஏன் அதுதான் வாங்கலான்ட்டு தான் போகிறேன். ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்து அந்த வேலையை பாரு, அதுக்கப்புறம் மேலே போகலாம்.
முதல்ல இல்லை, முதல்ல சாப்பிட்றதுக்கு தேவையானதுதான்.
நீ அது முதல்ல வாங்கிக்கலாம், சின்ன பொருள் தானே, உனக்கு ஒன்றும் பெருசாக கேட்கலல்ல. வா.
சரி வாங்க போகலாம்.
ஏய் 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 ஏய்
இந்த பக்கம் தான் வாங்க.
போடா. பொண்ணுங்களை நைஸாக பொண்ணுங்களை பார்த்த உடனே முடிகிடிலாம் தள்ளி விட்றான் நம்ம.
ஆக்சுவலாக பொண்ணு அழகாக இருந்தால் பார்க்க தானே செய்வாங்க.
அதே உன் பொண்டாட்டியை பார்த்தா நீ என்ன பண்ணுவ?
அதனால தான் பார்க்க, அப்படியெல்லாம் பார்க்க விட மாட்டேன்.
வா,
ஆக்சுவலாக இந்த பக்கம் போகலாமா இந்த பக்கம் போகலாமா? மஞ்சள் பக்கமா வெள்ளை பக்கமா?
இந்த பக்கம் போகிற ஆளுக்கு இல்லைடா, வா அந்த சைடு போகலாம்.
இந்த பக்கம் வந்துட்டோம். அந்த பக்கம்னு பார்த்தா ஓன்னு இருக்குது, இந்த பக்கம்னு பார்த்தா ஜோன்னு இருக்கிற மாரி வந்து. ஸோ நம்ம இந்த செக்ஷன் வந்திருக்கிறோம், என்ன வாங்க போகிறோன்றது பார்க்கலாம்.
காப்பு இது லேடிஸ்க்கு
வந்து உக்காந்துட்டோம். ஸோ என்ன வாங்கிட்டாருன்னு பார்க்கலாம்.
எப்படி இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து பில்லை போடுறா பாருங்க.
ஓகே,
ஆக்சுவலாக வாங்கியாச்சு அந்த அம்மாவோட ஆனிவர்சரிக்கு இன்னொரு கிஃப்ட்.
ஐஃபோன் செகண்ட் வந்து இது வாங்கி கொடுத்துருக்காரு. அது என்னன்றதை நான் காமிக்கிறேன், வாங்க.
வாங்க போகலாம். இதுக்கப்புறம் இந்த செலவுக்கு காசு இல்லை.
எது எடுத்தாலும் நம்ம பாடி சரவணன் தான் இருப்போம்னு. பாடி சரவணன் வந்து ஒரு நமக்கு ஒரு எப்படி சொல்கிறது, மாமியார் வீடு மாரி ஆயிடுச்சு. வந்து வந்து அடிக்கடிக்கு போகிறதுனால நம்ம எல்லாமே இங்கே தான் எடுத்துக்கிற மாரி ஆகிப்போயிடுச்சு.
வாங்கினது இது.
ஆமாங்க, இந்த கிஃப்ட்டு தாங்க அவரால் முடிஞ்சது இது வாங்கி கொடுத்தாரு. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது இல்லையா, அதனால்.
என்னால் முடிஞ்சதை செய்தேன், என்ன செய்வது?
ஆமாம்,
அடுத்த ஜென்மன் ஒன்று இருந்தா நல்ல கோடீஸ்வரனா பிறக்கணும்.
அது எடு, கையில் எடு, இப்படி எடு.
இதோ உங்களுக்காக
ஆமாம், இதுதாங்க எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் கேட்டுருந்தேன். சரி கையில் போடலாம் நம்ம பிராஸ்லைட்டா அப்படின்னு சொல்லி.
கையில் போட்டது காட்டலாம், கொடுங்க. கையில் போட்டே காட்டுங்க. நல்லா இருக்கா?
ரேட்டு பார்த்தீங்களா, 2000 கிட்ட வந்துருச்சு அதுவே நமக்கு. இங்கெல்லாம் செம்ம ரேட்டு தாங்க எல்லாமே.
எல்லாம் நான்
ஆமாம், பொருள் எடுத்தாலும் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட் கணக்கு தான். 2000 மேலேயே வந்துருச்சு அது. இங்கெல்லாம் அப்படி தான் ரேட்டு. நம்ம எல்லாமே வாங்கிட்டோம், அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது வேலை தான் இப்போது. நம்ம ஷாப்பிங்க்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். ஸோ நம்ம கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். சார் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? அவரை காட்டக்கூடாதா, கட் பண்ணின்னு போட்டு நிற்கிறாருன்னு. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் வா.
கர்ப்பம் என்னோட போடாதம்மா, கண்ணு போட போகுது அப்புறம்.
ஆமாம், ஏன்? ஆமாம், கண்ணு பட போதா? ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஐஃபோனுக்கு வந்து எல்லாமே மாற்றணும் இல்லையா, வேறு ஒரு ஃபோன்லேருந்து அந்த புது ஃபோனுக்கு மாற்றணும் இல்லையா, அதனால் வந்து அவர் நோண்டிகிட்டு இருக்கிறாரு. அதில் இருக்கிறது இதில் போடணும், இதில் இருக்கிறது அதில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சர்ப்ரைஸ் வீடியோ நல்லா இருக்குதான்னு கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வருஷம் வருஷம் நம்ம கல்யாண நாளைக்கு எதனா ஒன்று வாங்குறது தான் அது. இது நமக்கு புதுசு கிடையாது. எப்படியாச்சும் அந்த நாளைக்குன்னு வாங்கினா ஒரு ஞாபகத்தனமாக நமக்கு இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதிகமாக வாங்குனது அந்த டைமில் ஒரு கிராம் கோல்டுனாலும் கூட கண்டிப்பாக அந்த டைமுக்கு நாங்கள் வாங்கிடுவோம். ஸோ இந்த டைமுக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கோல்டு வாங்க முடியல. அதனால் வந்து கோல்டு இஎம்ஐயில் தரமாட்டாங்க இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோன்னா அது போய் வாங்கின்னு வந்துட்டுருக்கிறாரு.
ஸோ அந்த கலர் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.